என்னையும் பார்த்து சொன்னாங்க, மைந்தோட இருக்கிறான், இவர் நல்லவர், ஆனா மைந்தோட இருக்கிறார். இதுதான் நிலைமை. இண்டிபெண்டா சுவாதீனமா கேட்டாலும் யாரும் ஓட் பண்ண மாட்டாங்க. இப்படி எங்கட நிலைமை. ஆனா நான் அந்த பாவங்கள்ல சம்பவம். இப்ப எனக்கும் ஒரு கள்ள கட்சியில போய் நின்று ஓட்டு எடுக்கிறேன்னா நீங்க கொடுக்குறீங்கன்னா போய் நிக்கிறேன், நான் களவு செய்ய மாட்டேன். இதுகள் எங்கட எங்கட மக்களுடைய கேள்வி. முப்பது வருஷம் யுத்தத்துல தமிழ் சகோதரர்கள்ல டெய்லி எட்டு பத்து பேர் கொல்லப்பட்டார்கள். சிங்கள சகோதரர்கள்ல இலங்கை உள்ள எட்டு பத்து பேர் கொல்லப்பட்டாங்க. மிஞ்சினது யாரு? முஸ்லீம்கள். முப்பது வருஷமா கல்யாணம் முடிச்சிட்டு பிள்ளைகள் பொறுத்து அவங்களோட பிள்ளைகள் பொறுத்து. இதுதான் உண்மை. நாங்க எப்படி மூணாவது வருவோம்? தமிழ் மக்கள் லட்சக்கணக்கு மைக்ரேட் ஆகிட்டாங்க ஐரோப்பா நாடுகள்ல, அமெரிக்கால, கனடாவுல, வேற தெற்காசியாவுல. மிஞ்சது முஸ்லீம்கள். சோ நாங்க ரெண்டாவது பிரஜையா இருக்கிறோம். அது யாரும் இல்ல. இந்த முறையும் இது அக்செப்ட் பண்ணணும். ரெண்டு மூணு தடவை சென்சஸ் எடுத்து இருக்கிறாங்க. நான் ஒரு நாளும் டீட்டெயில் வெளியே போட்டு இல்ல. இந்த முறை நான் சொல்லியிருக்கேன், மூணாவது தடவை சென்சஸ் இருக்க வீட்டுக்கு வந்தாங்க, நீங்க போடலாட்டி இந்த காரணங்களை வச்சு நான் வீடியோ போடுவேன். இது நான் ஏன் சொல்றேன்னா, வெளியே இருக்கிற தமிழ் சகோதரர்கள், இலங்கை உள்ள டயஸ்போரா சகோதரர்களுக்கு இது தெரியணும். தெரிஞ்சு தெரியாம இருக்கிறாங்களா? ஆனா மீண்டும் நல்லமா நல்லமான்னு சொல்லி யாழ்ப்பாண பிரதேசத்துல கிளிநொச்சியில போயிட்டு வவுனியால போயிட்டு எங்கோ ஜனாதிபதி எங்கட anura kumara Dissanayake பேசினாரு, நல்லமா நல்லமான்னு சொல்லி மீண்டும் வடக்குல இருக்கிற தமிழ் சகோதரர்கள் ஏமாத்தப்பட்டு அப்புறமா சொல்லுவாரு நல்லமா நல்லமான்னு சொல்லி. இதை கட்டாயமா நீங்க போடணும்.